எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு தலைப்புல என்ன பார்க்க போறோம்னா, அடுத்தது வேதை. வேதைன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டை கட்டிக்கிறது. இந்த வேதை பொருத்தம் வந்து மேக்சிமம் யாருக்குமே வந்து அதிகமாக பாதிக்காது. அப்படி பாதிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் பண்ண வேண்டியது. இந்த வேதை பொருத்தம் எதற்காக பார்க்கறது அப்படின்னா, உங்களுக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார தேவாதீனமா என்னதான் பிரச்சனை வந்தாலும் தெய்வத்தின் அனுகிரகத்தினால அது உங்களுக்குள்ளார சண்டைய பெருசுப்படுத்தாம, வேதை அப்படின்னா ஒன்றுக்கொன்று எதிர்மறையாக செயல் புரியாம, நீங்க ஒன்று சொன்னா அவர் ஒன்று சொல்றது, அவர் ஒன்று சொன்னா நீங்க ஒன்று சொல்றது, இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் வார்த்தைகள் வராமல் உங்களுக்குள்ளாரியே நீங்களே அதை மனசுக்குள்ள போட்டு பொறுமையா வைத்து கொள்ள வைக்கிறது தான் இந்த வேதை பொருத்தம். இப்ப யாரோ ஒருத்தர் பொண்டாட்டி ஆகட்டும் புருஷனாகட்டும் திட்டும்போது சரி விடு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு போறது தாங்க வேதை பொருத்தம். அதற்கு அந்த நேரத்துல நமக்கு அந்த எண்ணத்தை கொடுக்கணும், அவ பேசிட்டாளா அப்படின்னு சொல்லி நம்மளும் இல்லை நம்ம பேசிட்டோன்னு அவங்களும் ஆப்போசிட் பண்ணாம இருக்கிறதுக்கு தான் இந்த வேதை பொருத்தம். இப்ப இந்த வேதை பொருத்தத்துல நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள சண்டையே வராது. ஒருத்தர் பேசும்போது அந்த நேரத்துக்கு அவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க. அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களை அவங்க அடிச்சாலும் கூட நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாதிரி குணநலங்கள் மாறிடும். இப்ப வேதை பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மகேந்திரம். இப்ப எல்லாருமே மகேந்திரம்னு சொல்லி பழகிட்டாங்களே தவிர இது மகா கேந்திரம் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டாங்க. என்ன சார் மகா கேந்திரம் அப்படின்னா, கேந்திரம் என்றால் இந்த ஜோதிடத்துல உழைப்பு என்று பெயர். ஒரு கணவனோ மனைவியோ அந்த குடும்பத்துக்காக எந்த அளவுக்கு உழைப்பாங்க அப்படிங்கிறதாங்க இந்த கேந்திரம். கேந்திரம் என்றால் உழைப்பு, திரிகோணம் என்றால் இறைவனிடமிருந்து நாம் வாங்கி வந்த வரம், அதை மாற்ற முடியாது, இதை மாற்றிக்கொள்ளலாம். கேந்திரங்கள்ல மாத்திக்கலாம், ஆனா திரிகோணங்களை மாற்ற முடியாது. இப்போ திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, திரிகோணம் என்பது உங்களுடைய இதயம். எங்க இதயத்தை நீங்க கொஞ்ச நேரம் நிக்க வைங்க பார்க்கலாம். இதயம் நிக்குமா? உங்க இதயம் தானே, கொஞ்ச நேரம் நிக்க சொல்லுங்க.
நிற்காது. சரி, உங்க மூச்சு காற்றை நிப்பாட்டுங்க ஒரு மணி நேரம். ஏப்பா பிறந்தாப்புல இருந்து மூக்குல காத்து போயிட்டே இருக்குது, கொஞ்ச நேரம் இது நிப்பாட்டிருங்க, அப்புறமா வேணா சுவாசிக்கலான்னு சொல்லுங்க. முடியுமா? சரி, பகல்ல தான் நீங்க அதை சுவாசிக்கிறீங்க, உள்ள இழுக்கிறீங்க, விடுறீங்களா? தூங்கும் போது சரி, நீங்க பகல்ல தான் இருக்கிறீங்க, தூங்கும் போது சுவாசிக்கிறத நீங்க கண்ட்ரோல்ல பிரீத் பண்றீங்களா? உங்க கண்ட்ரோல்ல அது பிரீத் ஆயிட்டு இருக்குது கிடையாது. அது தானா சுவாசிட்டு இருக்குது. இது தானாங்கிறது ஒண்ணும் இல்லை, உயிர். இந்த உயிரை இயக்குவதற்குன்னு தனி விஷயம் இருக்கு. அதே போல கேந்திரங்கள் என்பது கை காலு. நம்ம வேற ஒருத்தர் கூட பேசக்கூடாதுன்னு நம்ம பேசாம இருந்துக்கலாம். ஒருத்தர் அடின்னா அந்த கை அடிக்கும், ஒருத்தரை வணங்குன்னு அந்த கை வணங்கும். அப்போ கேந்திரங்கள் என்பது நம்மளுடைய செய்கைக்கு கட்டுப்பட்டது. திரிகோணங்கள் என்பது நம்மளுடைய செயலுக்கு கட்டுப்படாது. அது காடு, கடவுள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதி. இந்த திரிகோணத்தில் ஏற்படுகின்ற மாற்றத்தை இந்த பரிகாரம் பண்ற, அது பண்ற, இப்படி பண்ற, கோயிலுக்கு போனா சரியாகுங்கிறதெல்லாம் அதெல்லாம் கற்பனையான ஜோதிடத்துல ஒரு பொய், நம்பாதீங்க. கேந்திரங்கள்ல நீங்க மாற்றிக்கொள்ளலாம். எனக்கு இந்த வேலை பிடிக்கல சார், நீ அடுத்த வேலைக்கு போய். இது வந்து நீங்களா மாத்திக்கொள்ற இடம். ஆனா அது வந்து உங்க பிறப்பின் கர்மா. திரிகோணங்களை நீங்க ஒண்ணும் மாத்திக்க முடியாது. அப்போ எதற்காக கேந்திரம்? உழைக்கிறதுக்காக கேந்திரம். அப்ப அவங்க ஜாதகத்துல 4, 7, 10 அப்படிங்கிற கிணங்கங்களையும் கேந்திரங்கள், மகா கேந்திரம் என்கிறத மகேந்திரம், அந்த நிலைகளையும் பார்த்து அதுல இவங்களுக்கு கேந்திரம், இப்போ மகேந்திரம் அப்படின்னா 13வது நட்சத்திரம் மகேந்திரமா வருதா, வருது அப்படின்னு சேர்த்திடக்கூடாது. அது அவங்க ஜாதகத்திலையும் அந்த கட்டத்துக்குள்ள போய் கேந்திரங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவங்க கேந்திரம் எப்படி இருக்கு, அவங்களுடைய கேந்திரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டு கேந்திரங்கள்ல எது வலிமையானது, யாரு குடும்பத்துக்காக நிறைய கஷ்டப்படுவாங்க, உழைப்பாங்க, அந்த உழைப்பால யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இணைக்கும். உழைச்சா மட்டும் பத்தாது. இன்னைக்கு யார் உழைக்காம இருக்கிறாங்க? 12 மணி நேரம் உழைக்கிறாங்க, ஆனா பணக்காரன் ஆக முடியல. என்ன காரணம்? திரிகோணங்கள்.
கேந்திரங்கள் என்னதான் வேலை செஞ்சாலும் திரிகோணத்தினுடைய பலன்கள் நமக்கு வேணும். என்னதான் திரிகோணங்கள் வேலை செஞ்சாலும் கேந்திரத்தினுடைய பலனும் வேணும். இது ஜோதிடத்துல ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு ஜாதகத்துல எல்லாத்துக்கும் திரிகோணத்துல கிரகம் உட்கார்ந்துட்டா கண்டிப்பா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. கேந்திரத்துல கிரகம் இருந்தாதான் அவன் மிகச்சிறந்த யோகாதிபதியா இருக்க முடியும். இப்போ கேந்திரம் நல்லா இருக்கணும், திரிகோணம் நல்லா இருக்கணும், இந்த மகேந்திரம் நல்லா இருக்கணும். இந்த மகேந்திரம் என்பது குடும்பத்துக்காக உழைத்து முன்னேற்றத்தை, குழந்தை குட்டிகளை முன்னேற்றத்துக்கு உண்டான இடம்தான் இந்த கேந்திரம். அப்போ கேந்திரத்தை நம்ம இப்ப பார்த்தோம், தினம் பார்த்தோம், கணம் பார்த்தோம், யோனி பார்த்தோம், ராசி பார்த்தோம், ரஜ்ஜு பார்த்தோம், வேதை பார்த்தோம், மகேந்திரம் பார்த்தோம். அடுத்தது ஸ்திரீ தீர்க்கத்தை பார்க்க போறோம். அது என்னங்க ஸ்திரீ தீர்க்கம்? இதுக்கு நிறைய கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள்